சப்பாத்தி சாதம்னு மூணு வேளை சாப்பாட்டுக்குமே ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். Welcome to Papa's Kitchen. இப்போ முதல்ல மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். ஆயில் ஹீட் ஆனதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, சின்னதாக ஒரு துண்டு பட்டை, நாலஞ்சு கிராம்பு, மூணு ஏலக்காய், ஒரு டேபிள் ஸ்பூன் கல்பாசி சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. ஒரு மிதமான தீயிலேயே இது எல்லாமே நல்லா வறுப்பட்டு வாசம் வரணும். ஸோ நல்லா கலந்து விட்டுருங்க. இதோ லேசாக வறுப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் கசகசா சேர்க்கிறேன். கூடவே பத்து பன்னெண்டு முந்திரி சேர்த்துடலாம். கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்துட்டு ரெண்டு இன்ச் ஷேப்பில் இஞ்சி கட் பண்ணி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு பத்து பதினஞ்சு பூண்டு பற்கள் சேர்க்கிறேன். கூடவே பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நாம சேர்த்திருக்க எல்லாமே நல்லா வறுப்பட்டு வாசம் வரணும். ஸோ அந்த வாசம் வர வரைக்கும் கலந்து விடுங்க, கரைஞ்சிடக்கூடாது. அடுப்பு குறைவான தீயில தான் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பாருங்க, நல்லா வாசம் வர நல்லா வறுப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு எடுத்து வச்சிருங்க. இது ஆறி வந்த பிறகு நம்ம அரைச்சி எடுக்கலாம். அடுத்த ஸ்டெப், ஒரு ப்ரெஷர் குக்கர்ல மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்க்கிறேன். ஆயில் ஹீட் ஆனது ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு கப் வெங்காயம் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இதுக்கடையில நம்ம தக்காளியை அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மூணு தக்காளியை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்க போறேன். இந்த மாதிரி இப்போ நம்ம வெங்காயம் கூடவே ரெண்டு பச்சை மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம அரைச்சி எடுத்த தக்காளியை இதில் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. தக்காளியை அப்படியே சேர்த்து வதக்கி எடுக்கிறத விட அரைச்சிட்டு சேர்த்திங்கன்னா அந்த குழம்பு, அந்த கறி வந்து நல்லா திக்னஸாக ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ அதுக்கடையில் அதே மிக்சி ஜாரில் நம்ம ஆரம்பத்தில் வறுத்து வச்சோம்ல மசாலா பொருட்கள் எல்லாம், அதெல்லாம் உள்ளே சேர்த்துடலாம். நல்லா ஆறி வந்த பிறகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதே பேனில் கொஞ்சமாக தண்ணீர் சேர்த்து சேர்த்துருங்க. அந்த கசகசாவெல்லாம் அதில் ஒட்டியிருக்கும். சேர்த்தாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு தண்ணீர் சேர்த்துட்டு இதை நல்லா மை மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதோ இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக அரைப்பட்டு வந்திருக்கு. இப்போ தக்காளியும் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்க. இப்போ இதில் மிளகாய் தூள் சேர்க்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த மிளகாய் தூள் ஆயிலில் கலந்து நல்லா ரெட்டிஷாக வரணும். ஸோ அந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, நல்லா தகத்தகன் வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்த ஒரு கப் கருப்பு கொண்ட கடலை எடுத்திருக்கேன். அதை உள்ள சேர்த்துருங்க. அல்லது ஓவர் நைட் இரவு முழுக்க கூட நீங்கள் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த மிளகாய் தூள் கூட நல்லா கலந்து விட்டுருங்க. ஒரு மிதமான தீயிலேயே கொண்டைக்கடலை கூட அந்த வெங்காயம், தக்காளி, மிளகாய் தூள் எல்லாம் நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து வரட்டும். இந்த மாதிரி வந்துட்டு இருக்கு. இப்போ இதில் நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை உள்ள சேர்த்துடலாம். நல்ல வாசமாக இருக்கு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஆயில்லையே இந்த மசாலா கூட கொண்டைக்கடலைகள் நல்லா கலந்து வரணும். முளைக்கட்டிய கொண்டைக்கடலையில் கூட நீங்கள் செய்யலாம், அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாம் இன்னைக்கு புளி சேர்க்காம செய்கிறோம். ஏன்னா சப்பாத்தி பூரிக்கெல்லாம் இது வந்து சைடிஷாக சாப்பிடலாம், சாதத்துக்கும் சாப்பிட்ற மாதிரி நம்ம செய்கிறோம். உங்களுக்கு வந்து சாதத்துக்கு மட்டும் போதும்னா லேசாக புளிப்பு சுவை நீங்கள் சேர்த்து கூட செய்யலாம். இப்போ இதில் அரை கப் தயிர் சேர்த்துடலாம். நான் புளி சேர்க்காததால தயிர் சேர்க்கிறேன். நீங்கள் புளி சேர்த்து செய்கிறீங்க, கொஞ்சமாக சேர்க்குறீங்க அப்படின்னா தயிர் சேர்க்க வேணாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
அந்த ஆயிலேயே எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போவே நல்ல வாசமாக இருக்குது கறி குருமா ரேஞ்சுக்கு. இந்த மாதிரி கலந்து விட்ட பிறகு இப்போ இதில் தண்ணீர் சேர்த்துக்கலாம். நார்மலாக சாதத்துக்கு செய்கிறீங்கன்னா கொஞ்சம் இலகலா குழம்பு மாதிரி வச்சுக்கோங்க. சப்பாத்தி அந்த பூரிக்கு செய்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி வச்சு மூடிடுங்க. இப்போ இது ஒரு மிதமான தீயில அஞ்சு அல்லது ஆறு நிமிஷம் அந்த கொண்டக்கடலையெல்லாம் நல்லா சாஃப்டாக வேகணும், அது மாதிரி வேக வச்சு எடுத்துக்கலாம். இருக்கட்டும். இப்போ நான் ஒரு ஆறு விசிலுக்கு பிறகு வெயிட்டெல்லாம் போன பிறகு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்க, ரொம்ப சூப்பராக நம்மளுடைய கொண்டைக்கடலை மசாலா, கொண்டைக்கடலை குழம்பு, கறி எப்படி வேணாலும் சொல்லிக்கோங்க, அருமையாக ரெடி ஆயிருச்சு. நல்ல வாசமாக இருக்கு. இதில் சேர்த்திருக்க பொருட்கள் எல்லாமே நார்மலாக சிக்கன் மட்டன் கூட நம்ம சேர்த்து சாப்பிட்டு பார்த்துருப்போம், நல்லா இருக்கும். ஸோ அதே மெத்தடில் தான் நம்ம கொண்டைக்கடலையில் ட்ரை பண்ணுறோம். நான் சப்பாத்தி அண்ட் சாதம் ரெண்டுக்குமே சேர்த்து சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி பதத்தில் தான் செஞ்சிருக்கேன். உங்களுக்கு தேவையான பதத்தில் நீங்கள் செஞ்சுக்கலாம். எப்படி செஞ்சாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஆரோக்கியமான ஒரு ரெசிபி. அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான கொண்டைக்கடலை குழம்பு ரொம்பவே சுவையாக ரெடி பண்ணியிருக்கோம். சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசைன்னு எல்லாத்துக்குமே சைடிஷாக எடுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்களும் இதே மெத்தடில் இந்த கொண்டைக்கடலை குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள். நாளைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.